வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் அந்நூல் சுக்குமமாக எழுந்தருளி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செய்யும் செயல்களை திருத்தமாக செய்யாவிட்டால் செய்த செயல்களுக்கு ஏற்ப விளைவுகளும் தாறுமாறாக தான் இருக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: செயல் பேச்சு இரண்டுக்கும் என் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சீவநிலை துளிர்க்கும் என்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்மை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில் எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தின் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கு ஏற்றாற் போல விளைவுகள் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆரம்ப காலகட்டங்களில் பயபக்தியோடு மனதை ஒருநிலைப்படுத்தி தன்னுடைய உடல் உழைப்பால் அறிவாட்சி தரத்தால் எந்த அளவுக்கு உடல் உழைப்பையும் நாம் அறிவாட்சி தரத்தையும் பயன்படுத்தி இந்த உலக மக்கள் அனைவரும் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற அந்த ஒரு உயர்ந்த ஒரு நோக்கத்தில் எல்லோரும் செயல் செய்து கொண்டிருந்தாங்க. இல்லத்துலையும் சரி, தொழில் அனைத்து தொழில்கள்லையும் சரி, அதே போல அறிஞர் பெருமக்களும் தன்னுடைய அறிவாட்சி தரத்தையும் உடல் உழைப்பையும் அதிகமாக கொடுத்து வாழ்ந்த காலம் ஒரு காலம். அந்த காலகட்டங்களில் எல்லாருமே ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. தொண்ணூறு வயசு நூறு வயசு வரையிலும் அவங்க எந்த சிரமம் இல்லாமல் மன மகிழ்ச்சியோடு தன்னால் மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்ற அந்த உயர்ந்த ஒரு நோக்கத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலம் முற்காலம். ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் மகான்கள் தோன்றுறாங்க. மக்களுக்கு என்ன வேணும், அந்த மக்களுடைய நன்மைக்காக நாம் என்ன செயல் செய்யலாம் என்று அவங்க ஆராய்ந்து தங்களை அந்த இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு இறைநிலை இணைப்பிலிருந்து அந்தந்த காலகட்டங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு அவர்கள் புலவு புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நாம் ஏதோ வந்தோம், வெந்தது தின்னோம், தூங்கினோம், அதே போல் நம்முடைய குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும், வாழ்ந்தோம் சென்றோம் என்று இல்லாமல் நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு தெரிந்து வாழ்ந்த மகான்கள் தான் இன்றைக்கும் புகழுடம்போடு இருக்கிறாங்க. சென்ற நூற்றாண்டில் இந்த நூற்றாண்டுக்கும் மகானாக வந்தவர் வேதாத்திரி மகரிஷி. அவருடைய இறுதி கால வரையிலும் அவர் இறைநிலை இணைப்பிலிருந்து தன்னை பற்றி சிந்திக்காம இந்த உலகம், உலக மக்கள், உலக அமைதி என்ற அந்த ஒரு உயர்ந்த ஒரு நோக்கத்தை தன்னுடைய மனதில் நிறுத்தி அந்த இறைநிலை இணைப்பிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் மனவளக்கலை. ஒவ்வொரு தனி மனிதரும் அவர்களுடைய உடல், உயிர், மனம், அறிவு இந்த நான்கையும் இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த இறைநிலைய சொரூபமாக வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையை அமைத்து கொடுத்துருக்குறாங்க. சாமி சொல்லும்போது நான் மட்டும் இதை செய்யலை, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த ஆசீர்வாதமும் இணைந்து தான் இந்த மனவள கலையை, வேதாத்திரியத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கு என்று சுவாமிஜி சொல்லுவாங்க. உடற்பயிற்சி ஒவ்வொரு மனிதரும் உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய அந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் சுத்தப்படுத்தி தினந்தோறும் வாழணும். அதற்கு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தன்னுடைய பெரும் முயற்சியில உலகத்தில் இருக்க அனைத்து நூல்களையும், யோகாசன நூல்களையும், உடற்பயிற்சி நூல்களையும் தான் செய்து பார்த்து எளிமையாக கொடுத்திருக்கிறாங்க. உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து தன்னுடைய இறுதி காலம் வரையிலும் உடலை தூய்மை செய்து கொள்ளலாம். உயிர் நலம். இதற்கு ஒரு நாற்பது ஆண்டுகள் சாமிஜி பெருமுயற்சி எடுத்து ஒவ்வொருத்தரும் உயிர் சக்தியில் இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை உடலை நல்லா திணிவு செய்து வாழக்கூடிய அந்த காயக்கல்ப பயிற்சி, மன அமைதிக்கான தியான பயிற்சி. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தற்சோதனையோட எண்ணம், ஆசை, சினம், கவலை என்ற இந்த நாலு தற்சோதனைகளில் தன்னை ஈடுபடுத்தி தன்னை திருத்தி அந்த அறிவாட்சி தரத்தை அன்பும் கருணையுமாக இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையை மகரிஷி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதை புரிந்து நாம் ஒவ்வொரு செயலையும் நல்ல முறையில் எண்ணம், சொல், செயல் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க எண்ணணும், சொல்லணும், செய்யணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.